ஸ்ரீ குருபியோ நமஹ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பெரிய புராணத்தில் திருநாவுக்கரசருடைய சரித்திரம் பார்த்துட்டு இருக்கோம். அவருடைய உண்மையான பேர் மருள் நீக்கியார். இன்னும் திருநாவுக்கரசருங்கிற நாமம் அவருக்கு வரல. திரு இவர் வந்து மருள் நீக்கியாராக இருந்து சமண சமயத்தில் சேர்ந்துட்டார். அங்கே அவருக்கு தர்மசேனருங்கிற பட்டம் கொடுக்குறார், அந்த பேரை கொடுத்துட்டார், தர்மசேனங்கிற பேரை கொடுத்துட்டா. அந்த இடத்துல அவர் என்னவாயிட்டார்னா தலைவராகவே ஆயிட்டார் ஒரு கட்டத்தில். இங்கே போய் சேர்ந்து இவர் போய் இந்த பாடலிபுத்திரத்தில் சேர்ந்துட்டார் சமணர்களோடன்னு தெரிஞ்சு அவருடைய அக்கா திலகவதியார் ரொம்ப வருத்தப்படுறா. இவர் தலைவரும் ஆகி பௌத்தர்கள் நிறையா பேரை தோற்கடித்து சமண சமயத்தை ஸ்தாபிக்கிறதுக்கான வேலையெல்லாம் இவர் பண்ணி உட்காந்துருக்கார். இவர் ரொம்ப நாளாகவே வீட்டு பக்கம் வரல, இவர் போய் அங்கே சேர்ந்துட்டாருங்கிற விஷயம் கேள்விப்பட்டு திலகவதியார் ரொம்ப வருத்தப்பட்டார். சாதாரணமாக ஒரு விஷயத்த, நம்மளுடைய கஷ்டத்தை மனுஷால்கிட்ட சொல்கிறதுனால என்ன பயன் இருக்குது? எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனால் பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா நிச்சயமான அதுக்கு அந்த பிரார்த்தனைக்கான ஒரு பலன் நிச்சயமாக ஒரு நாள் இருக்கும். திருவதிகை வீரட்டானேஸ்வரர்கிட்ட சுவாமி கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணிக்கிற அக்கா தன்னோட தம்பிங்கிற பாசத்தினால இல்லையா, இப்படி போய் இன்னொரு ஒரு இந்த நெறியை த தழுவிட்டானே, வேற ஒரு நெருக்கி போயிட்டானேங்கிற வருத்தத்தினால, அதுவும் இல்லாமல் தான் ஒழுங்காக கவனிச்சிக்கலையோங்கிற வருத்தமும் அவளுக்கு இருந்தது. தன் ஒருவேளை இது ஏதாவது ஒரு சந்தேகம் இவ்வளோ எழுந்திருந்தா தன்கிட்டயே வந்து கேட்டிருந்தா அவனை சரி பண்ணியிருக்கலாமோன்னு நினச்சிருக்கா. திருவ திருவதிகை வீரட்டானேஸ்வரர் சுவாமி வந்து அவருக்கு ஒரு ஸ்தல புராணமே இருக்குது. திரிபுராந்த திரிபுரனை சம்ஹாரம் பண்ணின இடம் இது. திரிபுராந்தகர்னே சுவாமிக்கு பேர். அந்த சுவாமிகிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறார். அவருடைய தலைவராறுல என்னென்னா, தங்கம் வெள்ளி இரும்பு இந்த மூணு கோட்டையினால் ஆக ஆன கோட்டைக்குள்ளே மூன்று அசுரர்கள் வாழ்ந்துன்னு வந்தார். தாரகாசுரனுடைய புதல்வர்கள் மூணு பேரும் ரொம்ப இவ இந்த கோட்டைக்குள்ளே வாழ்ந்துன்னு வந்து மக்களையும் தேவர்களையும் ரொம்பவும் கஷ்டப்படுத்தினான். இந்த மூணு கோட்டையை உடச்சி ஒரே நேரத்தில் மூணுத்தி மூணு கோட்டையும் தகர்க்கணும். அது ரொம்ப கஷ்டமான விஷயம், இது யாராலுமே முடியாது. அதனாலேயே இப்படி வர ஒரு வரம் வாங்கிட்டு மூணு பேர் இருந்தால் இந்த அசுரர்களை ரிஷி வம்சத்தில் வந்ததுனால இந்த அசுரர்கள் வந்து பொதுவாகவே அசுரர்கள் நிறைய பேர் ரிஷி வம்ச வம்சத்தில் வந்தவ தான், ராவணன் உட்பட. அதனால் இவாளுக்கும் பூஜையும் அனுஷ்டானங்களும் உண்டு. அதை எப்போ கைவிடுறாளோ அப்போ தான் இவாளை உடைக்க முடியும். அது ரொம்ப கஷ்டம் அவளை கைவிட வைக்கிறதுங்கிறது. இதுக்காகவே மகாவிஷ்ணு வந்து ஒரு அவதாரம் எடுத்தார். இந்த அனுஷ்டானமெல்லாம் பூஜையெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு அவதாரம். அதைத்தான் பௌத்த அவதாரம்னு கூட சொல்கிறா. ஸோ அப்படி அவதா அவதாரம் எடுத்து இவாளை வந்து இவாளுடைய அனுஷ்டானத்தை உடச்சி அதுக்கப்புறமா ஒரு சரம் போல மகாவிஷ்ணு ஆகி ஒரு ரதமாக ஆனாராம். மேரு மலையை வில்லாக்கி எல்லா தேவர்களும் அந்த ரதத்தினுடைய ஒவ்வொரு பாகங்களாக மாற பரமேஸ்வரன்னா பரமேஸ்வரன் வந்து சம்ஹாரம் பண்ண சொல்லி சொன்னாலாம். ஆனால் எந்த விதமான விஷயமும் பரமேஸ்வரனுக்கு தேவையில்லை. அதனால் சிரித்து புறம் எரித்தார் அப்படின்னு சொல்லப்படுறது. அதாவது சிரிச்சே அவனை எரிச்சிட்டாராம் சிவபெருமான். அதனால தான் அவருக்கு திரிபுராந்தகன் அப்படிங்கிற பேரும் வந்தது. சிரித்து புறம் எரித்தார் சிவபெருமான். இது நடந்த இடம் திருவதிகை வீரட்டானத்தில் தான்.
இங்கே தான் திலகவதியார் தொண்டு பண்ணிட்டு இருக்கா, ஈஸ்வரனுக்கு சேவை பண்ணிட்டு இருக்கா. இப்போ பிரார்த்தனை பண்ணிக்கிறா, நீங்கள் தான் பரமேஸ்வரா கை தூக்கி விடணும்னு பிரார்த்தனை பண்ணிட்ட உடனே இவளுடைய சொப்பனத்தில் சிவபெருமான் வந்தார். உன் தம்பி கைலாசத்தில் இதுக்கு முன்னாடி என்னோட தான் இருந்தான். கைலாசத்தில் ஒரு முனிவனாக இருந்து தபசு பண்ணி என்னை அடையணுங்கிறதுக்காக காத்துன்னு இருந்தான். அந்த சமயத்தில் தபஸில் ஒரு சின்ன தப்பு பண்ணினான். அந்த காரணத்தினால தான் திரும்ப பிறந்திருக்கான். அது என்னென்னா, கைலாசத்தில் சிவ யோகிகள் நிறையா பேர் இருப்பாள். அவள் எல்லாருமே தபசு பண்ணிட்டு இருப்பா. அதில் வாகீசர்னு ஒருத்தர். வாகீசர் வந்து வாக்குக்கு ஈசர், அதாவது வாக்கே எதுவுமே பேசவே மாட்டார், மௌனமாகவே இருப்பார். அவருடைய வாக்கிலிருந்து சிவநாமம் தான் எப்போதும் வந்துட்டு இருக்கும். மற்ற வா எந்த வார்த்தை பேசினாலும் அது வீண்னு நினைக்கக்கூடியவர், சிவநாமத்தை சொல்லிகிட்டே இருக்கக்கூடியவர். அவர் காதில் ஒரு நாளை ஒரு நாளைக்கு நாராசமான ஒரு குரல் கேட்டது. அது யாரோட குரல் அப்படின்னா, தசக்ரீவன் ஒரு ராட்சசன். அந்த தசக்ரீவன், அதாவது பத்து தலை கொண்டவனை தான் தசக்ரீவன் சொல்கிறது. அந்த ராட்சசன் புஷ்பக விமானத்தில் வந்து அந்த பக்கமாக பறந்துட்டு இருந்தான். அப்போது நந்திகேஸ்வரர் அவனை தடுத்தார். நீ வந்து இது கைலாசம், சிவபெருமான் இருக்க, நீ இதன் மேலே பறக்கக்கூடாது, நீங்கள் பறந்தால் அவருக்கு அவமரியாதையாக இருக்கும், அதனால் ஒழுங்காக திரும்ப போயிடுன்னு சொல்கிறார். ஆனால் இவன் திமிருனால என்ன பண்ணுறான், நீ யார் இதை கேட்குறதுக்கு, உன் வேலையை பார்த்துன்னு போ, குரங்கு மூஞ்சியை வச்சுட்டு நீ பேச வந்துட்டியான்னு நந்திகேஸ்வரரையே அவ அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசிட்டான். இதை கேட்டோடனே சிவபெருமான் இதெல்லாம் கவனிச்சார். கோபம் பயங்கரமாக வந்தது அவருக்கு. கைலாசத்தை சும்மா இருந்தவன் என்ன பண்ணுறான், அந்த பக்கமாக போனவன் கைலாசத்தையே அசைச்சு பார்க்கணும்னு அவனுடைய பலத்து மேலே அவனுக்கு அவ்வளோ ஒரு அகம்பாவம் இருந்ததுனால கைலாசத்தை தன் இருபது கைனால் ஆட்டி பார்க்கலான்ட்டு கையை அடியில் கொடுத்தான். அடுத்த நிமிஷம் சிவபெருமான் தன் கால் கட்ட விரல்னால லேசாக அழுத்தினாராம். அவனுடைய இருபது கைகளும் மலைக்கு அடியில் மாட்டின்றது, அந்த பா இதுக்கு அடியில் மாட்டின்றது. கைலாசத்தை தூக்கணும் பேக்கணும்னு நினச்சான் இல்லையா, அந்த இடத்துல மாட்டின்றது போது அவன் அலற ஆரம்பித்தான். அந்த அலறினதுனால தான் ராவணன் அவனுக்கு பேரே வந்தது. இங்கே நடந்த கதை எதுவுமே தெரியாத வாகீசர் என்ன பண்ணுறார், தன் தபசு கலைஞ்ச உடனே இங்கே வந்து பார்க்குறார். இவன் அலறின உடனே அவனுக்கு வந்து சொல்கிறார், நீ என்ன என்ன பண்ணிட்டு இருக்க, எதனால் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது அவன்கிட்ட முழுசாகவும் விஷயத்தை விசாரிச்சுக்கல. நீ சுவாமியை மகிழ்விக்கணும்னா பாட்டு பாடு, அவர் சாமகான பிரியர், பாட்டு பாடுறது அது ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அதுவும் சாமகான வேதத்தில் சாமகானத்தை இது பண்ணினா அவருக்கு ரொம்பவே பிடிக்கும்னு சொல்கிறார். சாமகானமும் வீணையும் சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். நீ அதை பண்ணுன்னு சொன்ன உடனே இவன் எங்கேருந்து வீணை வாசிக்கிறது, பாட்டு வேணால் பாடலாம், ஆனால் வீணையும் வாசிக்கணுங்கும்போது கைலாசத்துக்கு அடியில் இவன் கையே லாஸ் ஆகிடுது. இப்படி எப்போ வீணை வாசிக்கிறதுன்னு நினச்சி இவன் என்ன பண்ணுறான், தன் உடம்புல தன் குடலையை இழு குடலை இழுத்து அதையே ஒரு வளைச்சி வீணை மாதிரி ஆக்கி அதை வாசிக்க ஆரம்பித்து சாமகானம் பண்ணினான். இப்படி குடலையே உருவி அதை வீணையாக்கி வாசித்து சாமகானம் பண்ண உடனே சிவபெருமான் அப்படியே மெதுவாக மனம் வந்து லேசானார். உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளுன்னு சொன்னார். இதுதான் சாக்குன்னு கேட்க ஆரம்பித்தான். சந்திரஹாச சந்திரஹாசம்னு ஒரு வாள் கேட்டான். இந்த வாழ்நாள நான் யார், அதாவது சிவபெருமானுடைய வாள் அது, அந்த வாழ்நாள யாரோட யுத்தம் பண்ணாலும் அவள் வந்து தோற்று போயிடுவாள், இவன் தான் ஜெயிப்பான், ராவணன் தான். இந்த மாதிரி நிறைய வரங்கள் கேட்டுனா எல்லாத்தையும் வாங்கிட்டான். அந்த சந்திரஹாசம் சந்திரஹாசம்ங்கிற வாள் வந்து ராமருடைய ராமருக்கும் அவனுக்கும் யுத்தம் நடக்கும்போது இவன் அந்த வாளை எடுத்துன்னு வரலாம், டேரெக்டாக ராமருடைய யுத்தம் பண்ணும்போதுன்னு எடுக்க போனானா அதுக்குள்ளே இந்த வாள் மறைஞ்சு போயிடுதான்.
ராவணன் என்னெல்லாம் இழந்தாங்கும்போது ராமாயணத்தில் இந்த வாளையும் இழந்தான் அப்படின்னு ராமாயணத்தில் வரும். சும்மா அந்த பக்கமாக போயின்னு இருந்தவனை அத்தனை வரங்கள் வாங்க வச்சு அவனுக்கு அவ்வளோ லாபத்தை கொடுத்துட்டு இப்போ யார்? வாகீசர் தான். இவன் கிளம்பினுடனே வாகீசரை சிவபெருமான் கூப்பிட்டு அனுப்பிச்சார். இவனுக்கு நீ எதுக்கு உபகாரம் பண்ணின? இவன் நந்தி எம்பெருமான எப்பேர் எப்படி எவ்வளோ கேவலமாக பேசினான்னு உனக்கு தெரியுமா? என்ன நடந்ததுன்னு தெரியுமான்னு கேட்டு வாகீசரை கேட்குறார். அவருக்கு பாவம் எதுவுமே தெரியாது, எனக்கு தெரியாது சிவபெருமானே அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் சிவன் சொன்னார், கெட்டவனுக்கு வரம் நான் உன்னால் நானும் கெட்டவனுக்கு வரம் கொடுத்துட்டேன், அதனால் இந்த பெரிய பாவம் உனக்கும் வந்து சேர்ந்தது. சும்மா யாருக்கு உபகாரம் பண்ணுறோன்னு தெரிஞ்சுக்காம நீ உபகாரம் பண்ணக்கூடாது. ஒரு பாவிக்கு இறக்கப்பட்டதுனால நீ பூமியில் மனுஷ ஜென்மா எடுத்து உன்னுடைய சரீர துன்பங்களை அனுபவித்து அதுக்கப்புறம் நீ என்னிடம் வருவாய்ன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணார் சிவபெருமான். வரம் போல இது சாபம் போல இது நமக்கெல்லாம் வரம் தான் ஆச்சு. வாகீசன் அப்படின்னா வாக்குக்கு ஈசன், அந்த பேர் தான் தமிழில் திருநாவுக்கரசர் அப்படின்னு சிவபெருமானே டைட்டில் கொடுக்குறார். அதுக்கப்புறமா இனிமே கொடுப்பார். இப்போது இப்படி இதுக்கப்புறமா நான் உன்னை ஆட்கொள்வேன்னு சொல்லி சிவபெருமான் சொன்னார். இந்த கதையை திலகவதியாருக்கு கனவுல சொல்கிறார் சிவபெருமான். அதனால் இந்த ஜென்மாவில் இவனுக்கு நான் சூளை நோய் கொடுத்து ஆட்கொள்வேன்னு சொல்லிட்டார். சிவபெருமான் கனவுல கதையெல்லாம் சொல்லி திலகவதியாரை கவலையிலேருந்து எடுத்துட்டார். இன்னும் ஆனால் இன்னும் அவரை மீட்கிறதுக்கான நாள் இன்னும் வரல. அந்த நாள் கைக்கூடி வரணும். இப்போது நம்ம தர்மசேனங்கிற பேரில் இப்போ சமண சமணர்களோடு இருக்கார் இல்லையா, இவருக்கு வந்து ராஜாவுக்கு ரொம்ப பரிச்சயம். ஏன்னா நிறையா இடங்களை இவர் ஜெயிச்சு வர்றதுனால ராஜாவும் சமணத்தை தானே ஃபாலோ பண்ணுறார். அதனால் இவருக்கு நிறையா செல்வங்கள் கொடுத்தார், பட்டம் கொடுத்தார், பதவிகள் கொடுத்தார். இவர் தான் இப்போ தலைவராக இருக்கார். இதில் போன வீடியோவில் பார்த்தோம் இல்லையா, திகம்பராலாக இருக்கிறவா வந்து சம்டைம்ஸ் யாரையாவது பார்க்க போகணும் அப்படின்னா சில நேரத்தில் பாயை தன் சுற்றி சுற்றி போகலாம், உடம்புல பாயை சுற்றின்னு போகலாம். சிரமணர், அதாவது ரொம்ப சிரமப்பட்டு ஒரு சன்னியாச வாழ்க்கையை மேற்கொள்கிறவா தான் சிரமணருங்கிற வார்த்தை தான் சமணர்னு ஆச்சான். மகாபெரிவாளை பார்க்குறதுக்காக ஒரு தடவை ஜெயின் துறவிகள் நிறையா பேர் வந்தாலாம். காசி பைரவருடைய திகம்பரமாக அவர் இருக்கிறத பற்றியும் இந்த ஹிந்துத்துவத்தில் நிறையா விஷயங்கள் திகம்பரர்களை பற்றியும் மகாபெரிவா அவளுடைய நிறையா நிறையா விஷயங்கள் சொன்னாராம். சொல்லிட்டு பிரசாதம் கொடுத்து ஆரம்பிச்சாராம். இன்னொரு தடவை என்னாச்சு, மயில்பீலி நிறையா மயில்பீலி வந்து சமணர்கள் வரப்போகிறா, அதை அவளுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக எடுத்து வச்சிருந்து அதே மாதிரி அந்த விசிறியெல்லாம் எடுத்து வச்சிருந்து அதேமாதிரி அவளும் வந்தாலாம், குழுவாக வந்தாலாம், நிறையா பேர் சேர்ந்து வந்தாலாம், அவளுக்கு அந்த மகாபெரிவா கொடுத்தாலாம். அந்த சமயத்தில் ஒரு அந்த ம அந்த தலை அதில் ஒரு தலைவராக இருந்த ஒரு ஒருத்தர் வந்து நமஸ்காரம் பண்ணாராம். அவர்கிட்ட மகாபெரிவா கேட்டாலாம், இப்போவும் நீங்கள்லாம் விப்ரக்ஷயம் சொல்கிறீளோ அப்படின்னு கேட்டாலாம். அதாவது விப்ரக்ஷயம் அப்படின்னா வைதீக வைதீகர்கள் இந்த உலகத்தில் இல்லாமல் போகட்டும் அப்படிங்கிறது. அதாவது ஆச்சாரம் அனுஷ்டானத்தெல்லாம் ஃபாலோ பண்ணுறது மேக்ஸிமம் வைதிகர்கள் தானே, அவள் இல்லாமல் போகட்டும்னு தினமும் காலம்பரை எழுந்த உடனே அவள் சொல்லுவாளாம். இந்த சாபத்தினால தானோ என்னமோ நிறையா குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்கிறா. விப்ரக்ஷயம் அப்படிங்கிற வார்த்தையை தினமும் அவள் சொல்லுவாளாம். இதை இன்னமும் நீங்கள் சொல்கிறீளோ அப்படின்னு கேட்டாலாம் மகாபெரிவா. அவருக்கு எவ்வளோ பெரிய ஞானம், எவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுட்டு சரியாக வந்தவாளை கேட்குறா. இப்போ வந்து அந்த சமண குழு தலைவர் சொன்னாரா, இல்லை இப்போல்லாம் நாங்கள் சொல்கிறதில்ல, அதை விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப இதாக சொன்னாராம்.
அதாவது வைதீகர்கள் வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல் தெரிஞ்சு நம்ம சொல்லுவோம்னு தெரிஞ்சும் நம்மளை வந்து இவ்வளோ தூரம் ஆசீர்வாதம் பண்ணுறார் மகாபெரிவான்னு எவ்வளோ ஒரு விசாலமான ஒரு ஹிருத ஹிருதயத்தோடு இருக்காருன்னு சொல்லி வந்தவருக்கு புரிஞ்சுதான் அவர் ஒரு மாதிரி வருத்தப்பட்டாராம். நாங்கள் அதெல்லாம் சொல்கிறதில்ல அப்படின்னு சொன்னாராம். இன்னும் நிறையா விஷயங்கள் வந்து ரொம்ப சிரமமான நிறையா விஷயங்கள் அவள் ஃபாலோவும் பண்ணுறதில்லைங்கிறதையும் அன்றைக்கி பேசிட்டாளாம். சரி, இப்போ கதைக்குள்ளே போவோம். சரியான நேரம் வந்தது. சூளை நோயும் இவருக்கு வந்தது. சூளை நோய்னா பயங்கரமான வயிற்று வலி, ஒரு திருகு வலியோட எரிச்சலோட வயிற்று வலி பயங்கரமாக இருந்தது இவருக்கு. இவர் வந்து சாதாரணமாக ஏதோ காரணத்தினால வந்திருக்குன்னு இப்போ நிறைய வைத்தியங்கள் பண்ணி பார்க்குறா. நாள் போயிட்டே இருக்குது, ஆகாரம் சாப்பிட முடியல, வலி ஜாஸ்தியாகிட்டே இருக்குது, நாளுக்கு நாள் ரொம்ப மோசமாகிறது. இதனால் சமணர்கள் தங்களுடைய வைத்தியத்தையும் செஞ்சால் மற்ற விஷயத்தில் யார் மற்ற மற்ற வைத்தியங்கள் வேறு வேறு வழியில் நெறிகளில் என்ன ஃபாலோ பண்ணுவாளோ எல்லாத்தையுமே பண்ணி பார்த்தாச்சு. கடைசியாக மாந்திரீகமும் பண்ணி பார்த்துட்டா. என்ன காரணத்தினால இது வருதுங்கிறது அவளுக்கு புரியவும் இல்லை, எப்படி நிறுத்துறதுன்னு தெரியல. பல வழியில் ப ட்ரை பண்ணியும் இந்த நோய் குணப்படுத்தவே முடியாத நிலையில் இருந்தது. இவராக தவிக்கிறார். மருள் நீக்கியார் இங்கே இதில் வந்து தலைவராக வேற இருக்கார்ல, முக்கியமானவராக இருக்கிறதுனால எல்லாரும் அப்படி பார்த்துக்கிறா. ஆனாலும் எதுவும் வேலைக்காகலை. ஒரு கட்டத்தில் நாள் ஆக ஆக இது சரியாகாதுன்னு தெரிஞ்ச உடனே எல்லாருமே கைவிட்டுட்டா. எப்போதுமே பக்தர்களை அழ வச்சா பகவானுக்கு தாங்கவே தாங்காது. உலகப்பற்றே அருந்து போய் தம்பிங்கிற பாசமெல்லாம் இல்லைனா கூட சிவ திலகவதியார் வந்து அழுதா இல்லையா, நம் நெறிய விட்டு போயிட்டானேன்னு அழுதா இல்லையா, அதனால தான் சிவபெருமான் இவ்வளவு சோதிக்கிறார். இந்த சோதனையில் இவருக்கு என்ன செய்யறதுனே தெரியல. கடைசியாக எல்லாரும் கைவிட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு ஞானம் வருது இவருக்கு. அக்காவை பார்க்கணும்னு தோன்றுறது. ஒரு சமயக்காரன் மட்டும் இவரோட துணையாகவே இருந்துகிட்டே இருந்தான். இவருக்கு தண்ணீரும் சாப்பிட முடியல, சாப்பாடும் சாப்பிட முடியல, ஆகாரமே எடுத்துக்க முடியலங்கிற கட்டம் வந்ததுக்கப்புறம் சரி உயிர் போயிட போகிறது நமக்கு கொஞ்ச நாள்ல, இதுக்குள்ளே நம்ம அக்காவை பார்த்துருவோம்னு சொல்லி அக்கா ஞாபகம் வந்த உடனே அக்காவை நினச்சிக்கிறார். இப்படி நமக்கு தெய்வம் மாதிரி இருந்தாலே அக்கா, ஒரு துறவியாக இருந்தாலே, நமக்காக உயிரை விடாமல் அவருடைய கணவர் வந்து போ அந்த கல்யாணம் பண்ணிக்க இருந்த கணவர் போடும்போது கூட அவர் தன் முன்னே முடிவை மாற்றிட்டு நமக்காகவே வாழ்ந்தாலே, அவர் உயிர் தரிக்கிறதே எனக்காக தானே, இவளை போய் விட்டுட்டு நம்ம இங்கே வந்தோமே, நம்ம அக்கா இன்னும் நம்மளை நினச்சிட்டு இருப்பா, நமக்காக சிவபெருமான் கிட்ட கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணிட்டு இருப்பாருன்னு இவருக்கு தோணித்து. சரி என்ன நடந்தாலும் சரி ஒரு தடவை அக்காவை போய் பார்த்துட்டு அவள் மடியிலேயே உயிர் போனாலும் சரி நம்ம அவள் மடியிலேயே உயிரை விட்டுருவோம்னு சொல்லிட்டு மருள் நீக்கியார் அங்கேருந்து கிளம்பி வர்றார். இப்போ யாருக்குமே தெரியாமல் போனோம். என்னதான் இந்த சமணர்கள் வந்து இவரை வந்து பெருசாக கண்டுக்கல, இவருக்கு வடி உடம்பு சரியாகலைன்னொடனே அவள் விட்டுட்டா. இருந்தாலும் இவர் வெளியில் போய் இவர் முக்கியமானவராக இருக்கிறதுனால போயிடக்கூடாதுன்னு நினச்சதுனால கவனிச்சுட்டே இருப்பா இல்லையா. அதனால் ராத்திரி என்ன பண்ணுறார், அங்கேருந்து கிளம்பி வரலான்னு முடிவெடுக்கிறார். ஆனால் அதுக்கு முன்னாடி அவரால் நகரவே முடியல, இடத்த விட்டு நகர முடியாத அளவுக்கு மோசமாக இருந்தார். இந்த சமயக்காரன் வந்து ஹெல்ப் பண்ணுறாரு இல்லையா, அவரை கூப்பிட்டு அனுப்பிச்சு திரு திருவதிகை வீரட்டானத்தில் என்னுடைய அக்கா இருக்கா, ராத்திரி போய் யாருக்கும் தெரியாமல் போய் நந்தன கைங்கரியம் பண்ணி அங்கே தான் இருக்கா, அவளை போய் பார்த்துட்டு உங்கள் தம்பி சாக கிடக்கிறாருன்னு விஷயத்த சொல்லிட்டு அவங்கள வந்து என்னை பார்க்க சொல்லும்படி சொல்லுன்னு சொல்லி அனுப்புகிறார். இவர் சரின்னு அங்கேருந்து கிளம்பி வர்றார். விடிகாலம்பர வேலையே நந்தவனத்துக்கு பூ பறிக்க போயிடுவார் திலகவதியார். அந்த இருட்டில் விடிகால வேலையில் போகும்போது ஒரு சின்ன தீபம் கையில் வச்சுட்டு இருக்கா. அந்த தீப வெளிச்சத்தில் யாரோ வாசலில் நிற்கிற மாதிரி இருந்தது. யார் அங்கன்னு கேட்குறா. இவர் உடனே சொல்கிறார், உங்கள் தம்பி மருள் நீக்கியார் அனுப்பிச்சு வச்சார். அடுத்த நிமிஷம் இவ கேட்குறா, ஏன்னா இவ்வளோ விடிகாரத்தால் வேற வேற வர வேண்டிய அவசியம் என்ன இருக்குது யாராக இருந்தாலும். அதனால் அடுத்த நிமிஷம் இவ கேட்குறா, தீங்குளவோ அப்படின்னு கேட்குறா. ஏதாவது ஒரு பிரச்சனையா, இல்லை இவ்வளோ நாளாச்சு இப்போ எங்கே இருக்கான்னு தெரியவே இல்லாமல் இருந்தது, இப்போ போய் திடீர்னு வந்திருக்கேளே, அதனால் எதுவும் தீங்குளவோன்னு கேட்குறா. ஆம், சூளை நோயினால் அவர் ரொம்ப கஷ்டப்படுறார், கடுமையான வயிற்று வலி, உயிரே போயிடும் போல இருக்கும் அம்மா, நீங்கள் இதை வரணும்னு அவர் ஆசைப்படுறார், உங்களை பார்க்கணும்னு நினைக்கிறார். அவர்னால நாலு அடி எடுத்து வச்சு கூட நடக்க முடியலம்மா, நீங்கள் தான் வரணும்னு சொன்ன உடனே யோன்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. தம்பி தான், ஆனால் தன் தர்மத்தில் தம்பியை பார்க்க போகணும்னு அவருக்கு இருந்தாலும் கூட தன் தர்மத்தில் இருக்கிற நாட்டம் அவனை போய் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறா. ஏன்னா சமண பள்ளிக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லிடுறேன். அங்கே நான் வரமாட்டேன், ஆனால் அவனை பார்க்க மாட்டேன்னு சொல்லலை, சமண பள்ளிக்கு நான் வரமாட்டேன், என்னுடைய தர்மத்தில் தான் நான் இருப்பேன், அதனால் அவனை இங்கே வர சொல்லுன்னு சொல்லிட்டு தீர்மானமாக சொல்லிட்டு போய்டுறான் அங்கேருந்து. உடனே சமயக்காரன் அங்கேருந்து இங்கே கிளம்பி வந்து நடந்த விஷயத்த சொன்ன உடனே, உங்கள் அக்கா முகத்தில் பார்த்தேன், வருத்தம் தெரிஞ்சுது, கண்கள் கண்ணீர் க கண்ணீர் தழும்பித்து உங்களை பற்றி சொன்ன உடனே, ஆனாலும் இதை எல்லாத்தையும் தாண்டி தன் தர்மத்தில் பிடிமானமாக இருக்கா உங்கள் அக்கான்னு சொன்ன உடனே இவர் ஓன்னு அழறார். இப்படிப்பட்ட ஒரு வேதனையில் இவருக்கு உடம்பு வலி வைத்த வலி வேதனையை விட வேதனையாக எது இருந்ததுன்னா தன் தர்மத்தை விட்டேனேங்கிற வேதனை தான் இவருக்கு அதிகமாக இருந்தது. இவர் உடனே என்ன பண்ணார், சரி எனக்கு ஒரு உபகாரம் பண்ணுன்னு சொல்லி என்னை கையை பிடிச்சி அக்கா கிட்ட அழைச்சின்னு போ. ஏன்னா இவரோட சுத்தமாக முடியாது, ஆனாலும் எப்படியாவது போகிற வழியில் போனால் கூட பரவாயில்லன்ட்டு என்னை கையை பிடிச்சி அழைச்சின்னு போ அப்படிங்கிறார். அவளுடைய அவள் கண்டிப்பாக எனக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு இருப்பாள், அந்த பிரார்த்தனை பலம் எனக்கு பலத்தை சேர்க்கும்னு சொல்லிட்டு அவர் வந்து திகம்பரராக தானே இருந்தார், பாய் தானே சுற்றின்னு இருந்தார். இப்போ அந்த பாயை எடுத்து தூக்கி போட்டு வெள்ளை வஸ்திரத்தை சுற்றிட்டு அக்கா முன்னாடி வரார். இவர் நினச்சிக்கிறார், நம்ம இன்னும் செத்து போயிட போகிறோம், அக்காவை கடைசியாக பார்க்க போகிறோம், நம்ம வாழ்க்கையே முடிய போகிறதுன்னு நினச்சிட்டு இருக்கார். ஆனால் அவருக்கே தெரியாது இனிமே தான் அவருடைய வாழ்க்கையே ஆரம்பிக்க போகிறதுன்னு. வந்துட்டார், வாசலுக்கு வந்துட்டார், அக்கா வீட்டு வாசலுக்கு. கத்தி கூப்பிடுறதுக்கு தெம்பு இல்லை. உடனே இந்த பக்கத்தில் இருந்த சமயக்காரர் கூப்பிடுறார். உடனே ஓடி வெளியில் வந்த அக்கா பார்த்தோன்னே அழுதுட்டா. இவரும் ஓன்னு அழறார், ஓடி போய் காலில் விழுந்துட்டார். அக்கா இப்படி ஒரு வியாதி வந்துடுதே, எனக்கு வைத்த வலி எரிச்சல் தாங்க முடியலையேன்னு சொல்லி கதறி அழறார். உடனே அக்கா தவ தூக்கி விட்டுட்டு என்ன சொல்கிறா, நான் உன் வியாதியை தீர்க்கிறேன்னு சொல்லலையாம், நீ வந்து உனக்கு சிவபெருமான் வியாதியை தீர்ப்பார்னு சொல்லிட்டு கையில் இருந்த விபூதியை எடுத்து உடம்பெல்லாம் பூசி விட்டு நெத்தியில் பூசி விட்டாலாம். கோவிலுக்குள்ளே நுழையிறதுக்கு நீ தகுதி உனக்கு போச்சுடா, ஆனால் இப்போ விபூதி பூசிட்டேன், இப்போ உனக்கு தகுதி வந்துடுத்து கோவிலுக்குள்ளே நுழையிறதுக்கு வா, நம்ம ரெண்டு பேருமா சேர்ந்து போய் சிவபெருமான்கிட்ட பிரார்த்தனை பண்ணி அழுவோம், அவர்கிட்ட அழுவோம், அவர் நமக்கு நல்ல வழி காட்டுவார் அப்படிங்கிற. நான் தீர்க்கிறேன்னு சொல்லலை, அவர் சுவாமி தீர்ப்பார், நம்ம ரெண்டு பேரும் அங்கே போவோங்கிற. இவள் வந்து விபூதியை உடம்பு பூரா தடவி விட்டு நெத்தியில் பூசி விட்டு சரீர ரோ சரீர ரோகத்தை மட்டும் இல்லை நாஸ்தீக ரோகத்தையும் தீர்த்தாள் அப்படின்னு சொல்கிறார். விபூதியை இட்டுட்டு அக்கா கையை பிடிச்சி கோவிலுக்குள்ளே அழைச்சின்னு போகும்போது இவருக்கு பாதி மனசுக்கு ஒரு திருப்தி வந்தது. வலி இருந்துகிட்டே தான் இருந்ததுனாலும் திருப்தி வந்தது மனசில். சுவாமி முன்னாடி போய் நிறுத்துறா, வியாதி நீங்கள் வேண்டிக்கோடா, அவர் வியாதியை தீர்ப்பாருடாருன்னு வேண்டிக்கிறோடான்னு சொன்ன உடனே இப்படி பார்க்குறார் சுவாமியை.
பார்த்த உடனே ஓன்னு அழுக வருது. அழு அழுது புலம்பின்னு நிற்கிறார். உன்னை நான் எப்படி மறந்தேன், உன்னை நான் எப்படி விட்டுட்டு போனேன்னு சுவாமிகிட்டே கேட்குறார். நான் தான் உன்னை விட்டேனே ஒழிய நீ என்னை விடலையே. நான் இப்படி விட்டுட்டு போனதுனால தான் எனக்கு கஷ்டம் வந்திருக்குன்னு எனக்கு தெரியுது. ஆனால் நீ என்னை ஏற்றுக்க கூடாதா, என்னை மன்னிச்சு நீ ஏற்றுக்க கூடாதான்னு சொல்லி மனமுருகி பாட ஆரம்பிக்கிறார். முதல் பதிகம் அவர் பாடினது திருவதிகை வீரட்டானத்தில் இந்த முதல் பதிகத்தை பாடுறார். கூற்றாயினவாறு விலக்ககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன், ஈற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்போதும், தோற்றாது என் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியே அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. யமன் போல இப்படி வந்து என்னை கஷ்டப்படுத்துறதே, என் உயிரை எடுக்கிறதே இந்த சூளை நோய். நான் தப்பு பண்ணினா யாராக இருந்தாலும் தண்டிக்க வேண்டியது நியாயம்தான். ஆனால் என்ன என்ன தப்பு பண்ணினேன்னு எனக்கு தெரியலை, நீங்கள் என்னை மன்னிக்க கூடாதா அப்படின்னு கேட்குறாரு. அப்படிங்கிற நீங்கள் மன்னிச்சா இரவு பகலாக உங்களையே நினச்சிட்டே இருப்பேனே, இந்த நெஞ்சத்தில் இனிமேல் யாருக்குமே இடம் கிடையாது, உங்களை மறக்கவே மாட்டேன். நான் பண்ணினது பெரிய தப்பு, என்னை மன்னிக்கணும். எனக்கு அன்பு அன்பு தான் நீங்கள் வடிவமே நீங்கன்னு சொல்கிறாளே, எனக்கு எனக்கிட்ட அன்பு கிடையாது, ஆனால் உங் நீங்கள் அன்பே வடிவமானவரே, நீங்கள் மன்னிக்கக்கூடாதா? உங்களை நமஸ்காரம் பண்ணினவாளை சரணாகதி பண்ணினவாளை காப்பாற்றுவேன்னு கேள்விப்பட்டிருக்கேனே, எனக்கு இப்படி வயிறு எரியறதே வலிக்கிறதேன்னு தவிச்சு பாடுறார். அந்த பதிகத்திலே வரும் எனக்கு வயிறு வலிக்கிறது. இன்னும் ஃபுல் பதிகம் இருக்குது, நம்ம இதில் கொஞ்சம் தான் பாடியிருக்கோம். நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், திரும்பி வந்துட்டேன் உங்ககிட்ட, சரணாகதி பண்ணிட்டேன். நான் போனது தப்பு தான், வழி தடுமாறி போகும்போது என்னை தடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, எனக்கு சொல்லி எனக்கு நல்ல புத்தி சொல்ல ஆள் இல்லாதனால போயிட்டேன் அப்படின்னு பதிகத்திலே சொல்கிறார். ஆனால் உங்களை இதுக்கு முன்னாடி நான் பூஜை பண்ணினது ஒன்றும் புதுசு இல்லை. இதுக்கு முன்னாடி நான் சின்ன வயசுலேருந்தே உங்களை பூஜை பண்ணியிருக்கேனே, பாடியிருக்கேனே, நிறைய வழிபட்டிருக்கேனே. அப்பா அம்மா இருக்கும்போது அவள் போனதுக்கு அப்புறமும் கூட உங்களை நினச்சிட்டே நான் இருந்திருக்கேன் அந்த காலத்துலலாம். அதை நான் என்ன நீங்கள் மறந்துருக்க மாட்டேங்களே. என்னை நீங்கள் விட்டுட்டா இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை மக்களும் சிவனடியார் இப்படி தப்பு பண்ணுறா, சிவனடியார் இப்படி கஷ்டப்படுறாரேன்னு சொல்லி உங்களை இகழுவா அப்படிங்கிறாராம். அதே மாதிரி இந்த சமயத்தில் அவருக்கு ஞாபகம் வந்துடுத்தோ என்னமோ தெரியல, ஞா சிவ சிவபெருமான்கிட்ட சொல்கிறாராம், ஒரு அசுரன் மலைக்கு கீழே மாட்டின்ட்டான், அவனை நீங்கள் அவனுக்கு கூட அனுகிரகம் பண்ணினேலே அப்படின்னு பழைய விஷயத்தை ஞாபகப்படுத்துகிறாராம். தன்னுடைய பூர்வ ஜென்மம் தன்னுடைய பூர்வ ஜென்மம் இல்லையா, அந்த ராவணன் இது பண்ணும்போது தன் ஜென்மத்தை ஞாபகப்படுத்தி இந்த பதிகத்தில் சொல்கிறாராம், என்னை காப்பாற்றக்கூடாதா அப்படி இருக்கும்போது அப்படிங்கிறார். இப்படி இந்த பதிகத்தை பாடி முடிக்கும்போது பூர்ணமாக வயிற்று வலி சரியாக போச்சு.
அங்கே இருக்கிற அத்தனை பேருக்கும் ஆச்சரியம். கோவிலில் இவர் வரும்போதே கூட்டம் கூடிடுத்து, அவ்வளோ மக்கள் இருக்கா, அவ்வளோ சிவனடியார்கள் இருக்கா, எல்லாருக்கும் ஆச்சரியம். அக்காவுக்கு சந்தோஷம். ஒரே பதிகத்தில் சூளை நோய் போய் சிவபெருமானை இவர் ஆட்கொண்டார். சன்னதியிலேருந்து ஒரு அசரீர வாக்கு கேட்டது. போன ஜென்மத்தில் இவர் பேர் வாகீசர் இல்லையா, இப்போ சிவபெருமான் இவருக்கு திருநாவுக்கரசர்னு பட்டத்தை கொடுக்குறார். இந்த பட்டம் கொடுக்கறது அத்தனை பேருக்கும் காதில் விழுறது சிவபெருமானுடைய குரல். அக்காவுக்கு ரொம்ப சந்தோஷம். திரும்பவும் உடம்புல விபூதியை உடுத்து உடம்பு பூரா பூசி விடுறா. சிவபெருமானுடைய கருணையினால உனக்கு புனர்ஜென்மா கிடச்சிருக்குடா, இனி ஈசனை பாடின்னு இருக்கிறதே உன்னுடைய வேலையாக இருக்கட்டும், இனி உன்னுடைய உடம்பு தொண்டு செய்யறதுக்காக தான், இனி மனம் வாக்கு மெயினால சிவபெருமானை பாடின்னு இருக்கிறதே உன்னுடைய வேலை, தொண்டு செய்கிறதே உனக்கு வேலை. அக்கா குருவாக இருக்கா, ஈஸ்வரன் தெய்வமாக இருக்கார். இவருக்கு ருத்ராட்ச கண்டிகை இவருக்கு தந்து உழவார படையை கையில் கொடுத்து அக்கா ஒரு சன்னியாசிக்கு தண்டம் கொடுக்கறது போல இவருக்கு அந்த உழவாரம் பண்ணக்கூடிய அந்த கோ இது அந்த தண்டம் போல் இருக்கிறத அதை கையில் அவர் கையில் கொடுக்குறா. இது வரைக்கும் திகம்பராக இருந்தவர் ஸ்வே ஸ்வேதாம்பரரானார். ஸ்வேதாம்பரராக இருக்கிறவர் இப்போ காஷாயம் உடுத்திண்டு சன்னியாசி போல் சன்னியாசம் வாங்கிட்டார். அக்கா சொல்கிறா, எல்லா சிவனடியார்களும் நடந்து போகக்கூடிய பாதையை நீ சுத்த சுத்தம் பண்ணு. கோவிலில் கல் முள் குத்தாமல் வரவாளுக்கு பாதையில் நடக்கிற அந்த பிரகாரத்தை நீ சுத்தம் சுத்தம் பண்ணு, சிவபெருமானுக்கு சேவை செய் அப்படின்னு சொல்கிறா. அன்னிலிருந்து அக்காவோடையே இருந்து தங்கிண்டு நந்தவனத்தை நந்தவன கைங்கரியம் பண்ணுறார், சிவ தொண்டு செய்கிறார், கோவில் திருப்பணியெல்லாம் செஞ்சுட்டுருக்கார். ஆனால் என்னதான் இருந்தாலும் எதிரிகள் சும்மா விட்டுருவாளா? இனிமே தான் அவருக்கு கஷ்டம் நிறையா வரப்போகுது. என்னதான் கஷ்டம் வந்தாலும் சந்தன கட்டையை சாதாரண கட்டையால் வச்சு தேய் தேய்ன்னு தேய்ச்சா கூட சந்தன வாசம் அது சுகந்தத்தாக தான் கலப்போம். அது மாதிரி மகான்களுக்கு நிறையா கஷ்டங்கள் வர வர அவளுடைய பக்தியும் ஈஸ்வரன் மேலே வச்சுருக்கிற அந்த திடமான வைராக்கியமும் நம்பிக்கையும் சாமானிய மக்களுக்கு பக்தியை தான் ஏற்படுத்தும். அதனால் அடுத்தது என்ன நடந்ததுங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணர்ப்பணம். மனைக்கு நமஸ்காரங்களுடன் srimathy ramkumar. நன்றி.